ஒரு சிறிய கழுகு மலை உச்சியில் உள்ள கூட்டில் பிறந்தது. மற்ற குஞ்சுகளைப் போல அதுவும் சிறியதாக, பலவீனமாக இருந்தது. ஆனால் மற்ற குஞ்சுகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கும்போது அதன் கண்கள் வானை நோக்கிச் சென்றன. பறக்கும் பறவைகளைப் பார்த்து அதன் உள்ளத்தில் ஒரு கனவு உதித்தது. நானும் அப்படி பறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டது. மற்ற குஞ்சுகள் அதன் கனவை கேலி செய்தன. நீ பறக்க முடியாது, நீ ஒரு சிறிய குஞ்சுதான் என்று கிண்டல் செய்தன. ஆனால் அந்த கழுகு துவண்டு போகவில்லை. தனது கனவை நனவாக்க வேண்டும் என்ற தீவிரமான ஆசையுடன் தினமும் பயிற்சி செய்தது. தன் இறக்கைகளை அடித்து பறக்க முயற்சி செய்தது. தவறிய போதும் விடாமல் முயற்சி செய்தது. காலங்கள் மாறின. சிறிய குஞ்சு பெரிய கழுகாக மாறியது. அதன் இறக்கைகள் வலிமையானதாக, அதன் கண்கள் கூர்மையானதாக மாறியிருந்தன. ஒரு நாள் அது தன் கூட்டை விட்டு வானை நோக்கி பறந்தது. பல முயற்சிகளுக்குப் பிறகு அது வானில் பறந்தது. மலைகளையும் காடுகளையும் ஆறுகளையும் கடந்து வானின் உச்சியைத் தொட்டது. அந்த சிறிய கழுகு தனது கனவை நனவாக்கியது. அதன் கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், கனவு காணுவது மட்டும் போதாது, அதை நனவாக்கவும் வேண்டும். தடைகளை வென்று விடாமுயற்சியுடன் முன்னேற வேண்டும். அப்போதுதான் நம் கனவுகள் நனவாகும்.